துணி பூரா இங்க இருக்கு, மடிக்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல. பிரியா.
என்னங்க அத்தை?
ஏண்டி காலையில எந்திரிச்சு துணியை மடிச்சோமா அப்படின்னு எந்த வேலையும் செய்யறது இல்ல. எப்ப பார்த்தாலும் டிவியை பார்த்துட்டே உட்கார்ந்து இருக்க. வீட்டுல வேற வேலையே இல்லையா? போடி போய் துணியை மடிடி.
இல்லத்த, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். துணி மடிக்கலான்னு வரும்போது எனக்கு தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. அதான் அத்தை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து மடிக்கலான்ட்டு உள்ள போனேன்.
ஆமாடி, நீ தான் ஓவியத்துக்கு மாசமா இருக்க, அதுவாச்சும் துணியை கூட மடிக்க முடியாது. கிருகிருன்னு வந்துரும், வாமிட் வந்துரும். போடி, நாளா மாசமா இருந்து வந்தவ தாண்டி. போ, போய் வேலையை பாரு.
இந்த மடிக்கிறத்த துணியை.
என்னடி இந்த பக்கம் போய்கிட்டு இருக்க, கிச்சன் பக்கம்?
இல்லத்த, பசிக்குது. காலையில இருந்து சாப்பிடவே இல்லை. அதான் சாப்பிடலான்ட்டு போறத.
ஆமா ஆமா, உனக்கு பசி எடுத்துரும். எப்ப பாரு தின்றதுலயே இரு. அப்புறம் கிருகிருன்னு வருது, படபடன்னு வருங்கிறது. போ, கொடுத்த வேலையை பார்த்துட்டு அப்புறம் போய் சாப்பிடு போ.
மாமா வரும்போது ஜூஸ் வாங்கிட்டு வரேன். எனக்கு கிறுகிறுன்னு வர்றது மாதிரி இருக்கு மாமா.
தம்பி, நான் வாங்கி கொடுத்துக்கிறேன்ப்பா ஜூஸு. அந்த புள்ள ஏதோ உன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கு. எதா இருந்தாலும் என்கிட்ட கேட்க வேண்டியதானே? நான் எவ்வளவு அழகா பாத்துக்கிறேன் தெரியுமா? நீ வேலைக்கு போன பின்னாடி என்கிட்ட ஏதாவது சொன்னாதானே. அதை விட்டுட்டு எப்ப பாரு உனக்கே போன் போட்டு சொன்னா நீ என்ன நினைப்ப? நம்ம அம்மா பொண்டாட்டி அவ்வளவு கொடுமைப்படுத்துவோன்னு நினைப்ப இல்ல? பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்குப்பா. சரிப்பா, நான் வாங்கி கொடுத்துறேன். நீ எல்லாம் வாங்கிட்டு வர வேண்டாம், நானே வாங்கி கொடுத்துறேன். சரி வைப்பா. ஏண்டி உனக்கெல்லாம் ஜூஸ் கேக்குதாக்கும்? ஜூஸ் கிரு கிருன்னு வருதாக்கு, அதுல மாமா ஜூஸ் வாங்கிட்டு வான்ற பல்லு போனாலும் பிச்சு போட நினைச்சுக்கோ. போடி, போய் வேலையை பாரு.
சார் ரொம்ப பசிக்குது, சோறாச்சும் சாப்பிடுவோம்.
ஆமா, சோறு கேக்குதாக்கு உனக்கு சோறு. ஒரு சொன்ன பேச்சு கேக்குறதுல எப்ப போற மாசமா இருக்கேன் மாசமா இருக்கேன் அவன் சீனை போட்டுட்டு சோறு வேணுமா சோறு? போய் இப்ப சொன்ன வேலையை பார்த்துட்டு நீ சோறு தின்னு, இல்ல எனக்கு கெட்ட கோவம் வந்துரு. போ.
சரி அத்தை, நான் வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிறேன் அத்தை. சப்பா வேலையெல்லாம் முடிச்சாச்சு, இப்பயாச்சும் சாப்பிடலாம். சரி சாப்பாடு ஒண்ணுமே இல்லை அத்தை. சாப்பிடலான்ட்டு சாப்பாடை பார்த்தா சாப்பாடே இல்லை அத்தை. என்னத்த பண்ணீங்க சாப்பாடை?
எனக்கு பசியா இருந்துச்சு, நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி அக்கா சாப்பாடு இருந்தா எடுத்துட்டு வான்னா அவளுக்கு போய் கொடுத்தேன், அவ்வளவுதான். இப்ப என்ன உனக்கு வேணும்னா ஆக்கி சாப்பிடுவே.
இதே நம்ம அம்மா வீடா இருந்தா நம்ம வச்சதா சட்டம்னு இருந்துச்சு. இங்க வந்து எல்லாருமே மாறி மாறி, இதே அவங்க மகள்னாலும் சோறு போட மாட்டாங்க போல.